Welcome to Sudharshana channel. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான பதிவுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தாய்ப்பால். தாய்ப்பாலுங்கிறது நாம் இந்த பூமிக்கு வந்ததும் முதல் முதல்ல அருந்து அமிர்த தாய்ப்பால் தானுங்க. உலகம் முழுவதும் ஆகஸ்ட் 1 முதல் 7 வரை ஒரு வாரம் உலக தாய்ப்பால் வார விழாவாக கொண்டாடப்படுகிறதுங்க. WBW word preesfeed weak. அரசு ஆகஸ்ட் 1 முதல் 7 வரை அரசு மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையம், கிராம சுகாதார நிலையம், அங்கன்வாடி மையம் என அனைத்து இடங்களிலும் பல்வேறு முறைகளில் தாய்ப்பால் கொடுப்பது பற்றியும் தாய்ப்பால் தானம் பற்றியும் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறதுங்க. குழந்தை பிறந்ததும் அருந்தும் தாய்ப்பால் வாழ்நாள் முழுவதும் அதற்கு நோய் எதிர்ப்பு சக்தியாக விளங்குகிறது. வராத நோய்களிலிருந்து பாதுகாப்பதும் தாய்ப்பால் தான், வந்த நோயினை அழிப்பதும் தாய்ப்பால் தான். இத்தகைய தாய்ப்பால் கிடைக்கப்பெறாமல் தவிக்கும் குழந்தைகள் ஏராளம். சில மருத்துவ காரணங்களால் தாய்ப்பால் கொடுக்க முடியாத தாய்மார்களின் குழந்தைகளுக்கும், குறைமாத பிரசவ தாய்மார்களின் குழந்தைகளுக்கும், மற்ற மருத்துவ காரணங்களால் குழந்தைகளை வேறு மருத்துவமனையில் அனுமதிக்கும் குழந்தைகளுக்கும், எடை குறைவாக பிறந்த குழந்தைகளுக்கும் உயிரை காக்கும் அருமருந்தாக பயன்படுத்தப்படுகிறது இந்த தாய்ப்பால். பாலூட்டும் தாய்மார்கள் தனது குழந்தைகளுக்கும் போக மீதம் சுரக்கும் தாய்ப்பாலை தானமாக இன்னொரு குழந்தையின் வளர்ச்சிக்காக கொடுக்கலாம். தாய்ப்பால் கொடுக்க கொடுக்கத்தான் அதிகமாக சுரக்கும். தாய்ப்பால் கொடுப்பதனால் மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை புற்றுநோய் வருவதை தடுக்கிறது. இதனால் ஒவ்வொரு பாலூட்டும் தாய்மாரும் தனது குழந்தைகளுக்கு கொடுத்தது போக மீதமுள்ள தாய்ப்பாலை தானமாக கொடுக்க முன்வர வேண்டும். தாய்ப்பால் தானமாக கொடுக்க விரும்பும் தாய்மார்கள் அருகில் உள்ள அங்கன்வாடி மையம், கிராம சுகாதார மையம், ஆரம்ப சுகாதார மையம், அரசு மருத்துவமனை மற்றும் அனைத்து மகப்பேறு மருத்துவமனைக்கு சென்றாலும் உங்களுக்கு தேவையான தகவல்களும் தாய்ப்பால் எடுக்கும் முறைகளும் உடனிருந்து உதவுவார்கள். தாய்ப்பால் தானமாக கொடுத்து நமது உடலையும் காத்து கொண்டும் இன்னொரு சின்னஞ்சிறு குழந்தையின் அழுகுரல் நிறுத்தவும் குழந்தையின் வளர்ச்சிக்காகவும் உயிரை காக்கவும் உதவுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. உங்களுடைய உறவினர்களோ அல்லது தோழிகளோ அல்லது பக்கத்து வீட்டில் பாலூட்டும் தாய்மார்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் மட்டும் பண்ணுங்கள். அதில் யாராவது ஒருவராவது தாய்ப்பால் தானமாக கொடுத்து ஒரு சின்னஞ்சிறு பிள்ளையின் கனியின் அழுகுரலை நிறுத்த உதவட்டும். உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி முழு வீடியோ பார்த்ததுக்காக நன்றி, வணக்கமுங்க.